வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. எப்படி இருக்கீங்க? வன்மையை மட்டுமே கொண்டவன் இந்த ராவணன். ஆமாங்க, பாகம் 2 வந்துருச்சு. நம்ம சைத்துவும் ராவணனும் உங்களை பார்க்க வந்துகிட்டே இருக்காங்க. தொடர்ந்து கதைகளை கேளுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போலாமா? வன்மை 21. அல்லி தனக்கு தகவல் சொல்லும் ஒருவர் மூலம் இலக்கியா எங்க இருக்கிறாள் என்பதை தெரிந்து கொண்டு அவள் வரும் வழியில் காத்திருக்க துவங்கினாள். இலக்கியா சொத்துக்களை விற்பதற்கு சிலரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியவள் காரில் தான் நினைத்தது எல்லாம் நடக்கும் கர்வத்தில் தன் கணவனிடம் கொக்கரித்துக் கொண்டிருக்க அவளை காரில் தொடர்ந்து வந்தவர்கள் இலக்கியாவின் காரை மடக்கி நிறுத்த, டேய் யாரது, எங்க காரை மடக்கிறது என கீழே இறங்காமல் காருக்குள் இருந்து சத்தம் கொடுத்தான் இலக்கியன். காருக்குள் இருந்து தடிமாடுகள் போல் சிலர் இறங்க இலக்கியா இலக்கியன் இருவருமே பயந்து விட்டனர். அதிலும் இலக்கியனின் பயம், இவ காருக்குள்ள இருந்துகிட்டு என்னதான் போய் அடி வாங்க வைப்பா என யோசித்து முடிக்கும் முன்பே குரல் கொடுத்தாள். இலக்கியன் போ, போய் எல்லாரையும் அடிச்சு தூக்கி போடு என இலக்கியா கத்த இலக்கியனுக்கு உடல் வெளவெளத்து போனது. இலக்கியா, என்ன போய் சண்டை போட சொன்னா நான் கார்ல இருந்து இறங்கி ஓடிடுவேன் பாத்துக்கோ. உனக்கே தெரியும் எனக்கு சண்டை போடவும் தெரியாது, இந்த உடம்பு வலியும் தாங்காதுன்னு. அப்புறம் எதுக்கு என்ன போ சொல்ற? நீ போ, போய் சண்டை போடு என்றவன் சீட்டுக்கடியில் மறைந்து கொண்டான். இலக்கியா இலக்கியன் முதுகில் அடித்தவள் திரும்ப ரவுடிகள் முன்னால் இருந்த கார் கண்ணாடியை உடைத்தனர். இருவர் இலக்கியா பக்கம் இருந்த கதவை பிடுங்கி எறிந்து, ஏய் வெள்ளவடி வாடி வெளிய என் அரக்கத்தனமாக கத்த இலக்கியாவுக்கு மூச்சு நின்று போனது. இலக்கியா பயந்தபடி காரில் இருந்து இறங்க ஒருவன் ஓங்கி இலக்கியாவின் கன்னத்தில் காரணமே சொல்லாமல் அறைய அவளுக்கு மூக்கில் இருந்து ரத்தமே வழிந்தது. மீண்டும் அறைய ஓங்கிய கையை லாவகமாக பிடித்தாள் அல்லி. யாடா நீங்க, எதுக்கு தனியா இருக்க பொண்ணு அடிக்கிற? பொண்ணுங்க தனியா இருந்தா உன் வீரத்தை காட்டுவியா என்றபடி அல்லி அவர்களை அடிக்க, ஏய் மரியாதையா போடு, அவ ரொம்ப மோசமானவ, எங்க வழியில நாங்க பாத்துக்கிறோம் என்று கத்தியபடி அல்லியிடம் சண்டை போடுவது போல் நடித்து அல்லி வலிக்காமல் அடித்த அடிகளை வாங்கிக் கொண்டு தலைதெறிக்க ஓடினர். ஆனால் பார்ப்பவருக்கு அல்லி ஏது உண்மையாக சண்டை போட்டது போல் தோன்றும். அதேதான் இலக்கியா இலக்கியனுக்கும் தோன்றியது. அனைவரும் ஓடியதும் இலக்கியா பக்கம் திரும்பிய அல்லி, எல்லா பயல்களும் ஓடிட்டாங்க மேடம், நீ போ, இனி எவனும் வரமாட்டாங்க என்றவள் 2 அடி எடுத்து வைத்தாள். ஏய் கூப்பிடுறி, இந்த மாதிரிதான் எல்லா படத்திலையும் நமக்கு நடக்கும் என அல்லி மனம் வேற கூற அழைத்தாள் இலக்கியா. ஏ பொண்ணே நில்லு என்று அல்லி மனதுக்குள் சிரித்தவள் வெளியே முகத்தை கடுமையாக வைத்துக் கொண்டு திரும்பியவள், என்னோட பேரு அல்லி, ஏய் பொண்ணு இல்ல, எனக்கு மரியாதை ரொம்ப முக்கியம், மரியாதை கொடுத்தாதான் நானும் கொடுப்பேன் என திமிராக கூறினாள். இலக்கியாவுக்கு அல்லி திமிர் பேச்செல்லாம் பிடிக்க, சரி அல்லி, நீ என்கிட்ட வேலை செய்றியா? அல்லி யோசிப்பது போல் நடித்தாள். உடனே ஒப்புக்கொண்டால் சந்தேகம் வந்துவிடும் என்று. எனக்கு வேலை செய்யறதுல ஒன்னும் பிரச்சனை இல்ல மேடம், ஆனா சாயந்தரம் 4 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவேன்.
ஐயோ அல்லி, நீ என் வீட்டிலே தங்கிக்க, உனக்கு சாப்பாடு, துணி, வீடு எல்லாமே இலவசம், எங்க கூடவே இருந்து எங்களை பாதுகாக்கணும் என்றாள் இலக்கியா. கண்ணா ரெண்டு லட்டு திங்க அசையா என்பது போல் இருந்தது அல்லிக்கு. என் வேலையே உன்னை வேவு பாக்குறதானே, உன் கதையை முடிச்சுட்டு அப்புறம் என் வேலையை பாத்துக்கிறேன் என்று நினைத்தவள், சரி மேடம் என காரில் ஏறிக்கொள்ள அதுவரையில் இலக்கியன் தலையை தூக்கவே இல்லை. அல்லியே கார் ஓட்டினாள். இலக்கியாவுக்கு வாங்கிய அடியில் கன்னம் பழுத்துவிட அதை தொட்டு தொட்டு பார்த்து கொண்டிருந்தாள். கண்ணாடியில் இலக்கியாவின் செயலை கண்ட அல்லிக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. இலக்கியா கூறிய வழியில் சென்றவள் வீட்டை கண்டு அசந்து போனாள். இன்னொருத்தன் கஷ்டப்பட்டு ஆசை ஆசையா வீடு கட்டினா இவ வலிக்காம வந்து உட்கார்ந்துப்பாளா? என்ன கொடுமை இது! இவளை இப்போது எதுவும் செய்யக்கூடாது என யோசித்தபடி வீட்டிற்குள் நுழைந்தவள் வீட்டை சுற்றி பார்க்க துவங்கினாள் அல்லி. இலக்கிய நல்லியை சுற்றி பார்த்தான். ராவணன் கண்ணில் இரவு முழுவதும் பொட்டு தூக்கமில்லை. நெஞ்சில் மகளும் கை வளைவில் மனைவியும் தூங்கிக் கொண்டிருக்க பார்வை முழுவதும் கரண் நெஞ்சில் தூங்கும் மகன் மீது இருந்தது. சீக்கிரம் நீ எங்களை ஏத்துப்பதீரா என மனதில் சபதம் எடுத்துக்கொண்டவன் பல வருடங்களுக்கு பிறகு கண்களில் கண்ணீர் வடியாமல் அழுது வீங்கிய முகம் இல்லாமல் பழைய சைத்துவாக உதட்டில் இழைத்த சின்ன புன்னகையுடன் தூங்கிக் கொண்டிருக்கும் மனைவியை காணும்போது ராவணனுக்கு சந்தோஷமாக இருந்தது. இதில் ஒரே ஒரு மாற்றம்தான். இதற்கு முன்பு ராவணனின் நெஞ்சில் தூங்குவாள். இப்போது மகள் அந்த இடத்தை பிடித்துக் கொண்டாள். விடிந்ததும் முதல் ஆளாக குளித்தவன் தன்னுடனே எழுந்த மகளையும் குளிக்க வைத்து மேனகா கையால் தைத்த குட்டி சட்டை பாவாடையை மகளுக்கு போட்டுவிட்டுக் கொண்டிருந்தவனை மொத்த குடும்பமும் வாய்க்குள் ஈ போவது தெரியாமல் பார்த்து கொண்டிருந்தது. குழந்தைதான் என்பதால் ஹாலில் வைத்துதான் துணி போட்டுவிட்டான். முதலில் பூவரசு பார்த்துவிட்டு மனைவியை எழுப்ப இப்படியே ஒவ்வொருவராக எழுந்து பார்த்தனர். யாரையும் கண்டு கொள்ளாதவன், கரண், ஆகாஷ், நீங்க மட்டும் கிளம்புங்க, ஹாஸ்பிட்டல் போகணும்ல, எல்லாரும் போக வேணாம் என்றான். அதற்குள் சைத்து அவசரமாக மகளுக்கு சாதம் வடித்து ரசம் வைத்து மகளை மடியில் அமர்த்தி ஊட்ட குழந்தை சமத்தாக சாப்பிட்டது. தீரன் தண்ணீர் எடுத்து வந்து வாய் துரைத்து விட்டவன் தங்கைக்கு ஊட்டிவிட சிந்து அண்ணனை கட்டி கொண்டாள். இப்போது குழந்தை வீட்டில் உள்ளவர்களை கண்டு பயப்படுவதில்லை. தீரா, அகா, உதியுடன் கொஞ்சம் கொஞ்சம் விளையாடுவாள். கரண், ஆகாஷ் கிளம்பியதும் மகளை தூக்கிக் கொண்டு ராவணன் ஹாஸ்பிட்டல் உள்ளே சென்றான். இவர்களுக்காக சீக்கிரம் வந்து காத்திருந்தான் சுந்தர். குழந்தை வந்ததும் குழந்தைக்கு ஸ்கேன், பிளட் டெஸ்ட் என அனைத்தையும் எடுத்தான் சுந்தர். அனைத்து பிரிவிலும் குழந்தைகளுடன் நின்றவனுக்காக மூவரும் காத்திருந்தனர். வன்மை 22. ராவணன் ஒரு நொடி கூட அமரவில்லை. ஹாஸ்பிட்டலில் மகளை தூக்கிச் செல்லும் அனைத்து அறைகளுக்கும் இவனும் நடந்தான். வெளியவே காத்திருந்தான். முக்கியமாக குழந்தைக்கு பேச தெரியாததால் எங்கே பயத்தில் அழுது விடுவாளோ என்ற பயம் ஒருபுறம் இருந்தாலும் யாரையும் அவன் மனம் நம்ப மறுத்ததுதான் நிதர்சனமான உண்மை. சுந்தருக்கு புரிந்தே அமைதியாக சிரித்தபடி கடந்து விடுவான். மாலை ஆனது. அனைத்து முடிய அனைவரும் ஒரே அறையில் கூடியிருக்க சோர்வில் குழந்தை கரண் நெஞ்சில் தூங்கி போனது. குழந்தையை பூ போல் அணைத்துக் கொண்டான் கரண். அவன் எப்போதும் பக்குவமானவன் என்பதால் குழந்தைக்கு தொந்தரவாக இருக்கும் என்று எண்ணி வெளியே தூக்கி கொண்டு சென்று விட்டான். ராவணன், ஆகாஷ் இருவரும் சுந்தர் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தனர். ஆகாஷ் முகத்தில் மரண பயம் தெரிந்தது. இருவரையும் கண்ட சுந்தர் தண்ணீரை குடைத்துவிட்டு, ஆகாஷ், குழந்தைக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்ல, அவ நல்லதா இருக்கா? ஆகாஷ் நிம்மதியாக மூச்சு விட, ஆனா அவ மிகப்பெரிய ஆபத்துல இருக்கா ஆகாஷ் என்றதும் நிம்மதி பறந்து போனது. குழப்பாத சுந்தர், பிரச்சனை இருக்குன்னு சொல்ற, அப்புறம் இல்லன்னு சொல்ற, எதை நம்புறது நாங்க? ராவணன் சுந்தரை கூர்மையாக பார்த்தவன், நீங்க தெளிவா சொன்னாதான் நான் பிரச்சனையை எப்படி தீர்க்கிறதுன்னு யோசிக்க முடியும். சுந்தர் இருவரையும் அருகில் அழைத்தவன், பாப்பாவுக்கு மெடிக்கலா எந்த பிரச்சனையும் இல்ல ராவணா, ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்து பார்க்கணும் ஒரு தடவை என்று இருவர் முன்பும் நீட்டியவன், இலக்கியா ரொம்ப திறமையா ஒரு ஆபத்தை உருவாக்கி இருக்கா. குழந்தையோட இதயத்துல ஒரு குட்டி சிப் வச்சிருக்கா. சரி, அதை சர்ஜரி பண்ணி எடுத்துட வேண்டியதானே சுந்தர்? அது ஒன்னும் ஆபத்து இல்லையே கேட்டான் மனம் தாங்காமல் ஆகாஷ். ஆகாஷ், நீ சொல்ற மாதிரி செய்ய முடியும்னா நான் குழந்தைய அழைச்சிட்டு எப்பவோ ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போயிருப்பேன். அதுல ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கு ஆகாஷ். நம்ம சாதாரணமா அதை நீக்க முடியாது. அந்த சிப்ல ஒரு நம்பர் இருக்கு, அது ரொம்ப ஆபத்தானது. நான் எதுக்கு சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு பணக்கார வீட்டு குழந்தை இறந்து போச்சு. நான் தான் அன்னைக்கு அந்த ஆபரேஷன் பண்ணினேன். என்னால உறுதியா சொல்ல முடியும், அதே சிப்பு தான் நம்ம பாப்பா உடம்புல இருக்கு. இந்த சிப்புக்கு ஒரு பாஸ்வேர்டு இருக்கும். அந்த பாஸ்வேர்டு தெரிஞ்சு அதை ஆக்டிவேட் பண்ணுன 5 நிமிஷத்துல அதை நீக்கணும். அப்படி இல்லாம அதை எடுக்க முயற்சி பண்ணுனா இலக்கியாவுக்கு தெரிஞ்சிடும். அவ அந்த பாஸ்வேர்டை ஆக்டிவேட் பண்ண 5 நிமிஷத்துல குழந்தை துடி துடிச்சு இறந்து போயிடும். எனக்கு நல்லா தெரிஞ்சு நான் எப்படி இந்த ரிஸ்க் எடுக்க முடியும்? இதுக்கு முன்னாடி நம்ம ஹாஸ்பிட்டல்ல 2 குழந்தைகள் இருந்தாங்க. அவங்க அப்பா கிட்ட பேசுற நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, உங்களுக்கே புரியும். ஆனா இதெல்லாம் பண்றது இலக்கியான்னு யாருக்கும் தெரியாது, உங்களை தவிர என்ற மிகப்பெரிய இடியை இறக்கியவன் தலைக்கு கை கொடுத்து சீட்டில் சாய்ந்து கொண்டான். ஆகாஷுக்கு மூச்சு நின்று போனது. அனைத்தையும் வெளியே இருந்து கேட்டுக்கொண்டிருந்த கரனுக்கு விழி கலங்கியது. குழந்தையை நெஞ்சோடு அணைத்துக் கொண்டவன் இதயம் தாறுமாறாக துடிக்க துவங்கியது. ராவணன் என்ன உணர்கிறோம் என்பது தெரியாமல் அமர்ந்திருந்தவன், பாஸ்வேர்ட் தெரிஞ்சா பாப்பாவை காப்பாத்திடலாமா என்றான் எதிர்பார்ப்போடு. சட்டென்று நிமிர்ந்த சுந்தர், ராவணா, பாஸ்வேர்டு இருந்தா போதும், ஒரு நிமிஷத்துல நீக்கிடலாம். அது பெரிய ஆபரேஷன் இல்ல. ஆனா நமக்கு பாஸ்வேர்ட் வேணும். கண்டிப்பா இலக்கியா சொல்ல மாட்டா. அவ இன்னமும் உன்னை கஷ்டப்படுத்துதா குழந்தைய உன்கிட்ட கொடுத்திருக்கா ராவணா. நீ அவளுக்கு எதிராக ஏதாவது செஞ்சா பாப்பா உயிர் தான் போகும். அதை பார்த்து நீ உயிரோட செத்து மடியணும். அதுதான் அவ திட்டமா இருக்கும் போல. எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல ஆகாஷ். இதுவரைக்கும் பணம் கிடைச்சதும் எந்த குழந்தையும் விட்டு வைக்கல, கொன்னுடுவா. நம்ம பாப்பாவை மட்டும் எதுக்கு விட்டு வச்சிருக்கா? எனக்கு புரியல என்றான் நெற்றியை தேய்த்தபடி. அவ ராவணனை முழுசா நம்பல. சொத்து எல்லாத்தையும் எழுதி கொடுத்தாலும் அதுல அவளுக்கு நம்பிக்கை இல்ல. அதுக்குதான் பாப்பாவை விட்டு வச்சிருக்கா என்றான் உள்ளே நுழைந்தபடி கரண். ராவணன் மனதில் சுருக்கென்று இருந்தது. சொத்தை பற்றி யோசித்ததும் அது மட்டும் இல்ல, கரண் அவங்க பிரச்சனை எல்லாத்தையும் என்ன வச்சு முடிக்கத்தான் என் பொண்ணு இன்னும் உயிரோட இருக்கா என்று சரியாக யோசித்தான் ராவணன். எதுவா இருந்தாலும் சீக்கிரம் குழந்தைய காப்பாத்தணும் ராவணா. சரி, நீங்க கிளம்புங்க, நாளைக்கு வாங்க என்றான். வெளியே வந்த ராவணன், அண்ணா வீட்டுல யாருக்கும் தெரிய வேணாம், அதாவது பெண்களுக்கு. என்ன நடந்தாலும் என் பொண்ணை காப்பாத்தியே தீருவேன் என சபதமிட்டவன் மகளை வாங்கி தோளில் போட்டுக்கொண்டு, கரண் பாப்பாவுக்கு பால் வாங்கிட்டு வா. கரண் குழந்தைக்கு பால் வாங்கிட்டு வந்ததும் மகளுக்கு ஊட்டி அண்ணனுடன் அனுப்பி வைத்தவன், அண்ணா நீங்க கிரியை அனுப்பி வைங்க, கிரிக்கு தெரியும் எங்க வரணும்னு என்றவன் கரணுடன் நடந்தான். நடந்த பழக்கம் இல்லாதவன் இப்போதெல்லாம் நடந்தே செல்கிறான். கடைத்தெரு பகுதியில் ராவணன் புகுந்ததும் பல கண்கள் ராவணனை நக்கலாக பார்த்தது. அதை ஒருவன் போட்டோ பிடித்து இலக்கியா போனுக்கு அனுப்பி வைத்தான். போட்டோவில் தெரிந்த ராவணன் முகத்தை கண்டவள் சத்தமாக சிரித்தாள். டே ராவணா, உன் நிலைமைய பாத்தியா எப்படி ஆயிடுச்சுன்னு? ராவணா ராவணான்னு எல்லாரையும் பயம் காட்டிட்டு இருந்தல, இன்னைக்கு இந்த உலகத்துல கண்ணுக்கு தெரியாத சின்ன எறும்பு மாதிரி இருக்கு உன் நிலைமை. உன் துணியும் நீ போட்டிருக்க செருப்பும் எல்லாரும் உன்னை கேலி பண்ணி சிரிக்கிறாங்கடா. இதெல்லாம் பார்க்கத்தானே உன்னை விட்டு வச்சதே. அகங்காரமாக சிரித்துக் கொண்டிருந்தவளை அல்லி விழிகள் சிவக்க பார்த்து கொண்டிருந்தாள். ராவணன் இப்படி ஊர் பார்க்க சுற்றுவதை உன்னை ஏமாற்றத்தான் என்பது புரியாமல் சிரிப்பவளை கண்டு காலமும் சிரித்தது. வன்மை 23. ராவணன் தன்னை சுற்றி பேசிக் கொள்பவர்களை கண்டு கொள்ளவில்லை. ஆனால் இது ஒருவித புது அனுபவமாக இருந்தது. எப்போதும் தன் பாதம் கூட கீழே படாமல் காரிலேயே பயணம் செய்பவனுக்கு மற்றவர்கள் என்ன எப்படி பேசிக் கொள்கிறார்கள் என்று இதுவரை தெரிந்தது கிடையாது. இன்று பேசிக் கொள்பவர்களை நின்று நிதானமாக முறைக்க அந்த பார்வைக்கே பயந்து பின்வாங்கி ஒளிந்து கொண்டனர். ராவணனின் பணமும் செல்வாக்கு மட்டும்தான் இல்லையே தவிர அந்த பயம் அப்படியே இருந்தது. அவர்களை கடந்து வேக நடையில் சவுக்கு தோப்புக்குள் நுழைய கிரி இருவருக்காகவும் காத்திருந்தான். ராவணன் காலடி தடத்தை வைத்து திரும்பிய கிரி, அடுத்து என்ன பண்ண போற ராவணா என்றான் நேரடியாக. எக்காரண கொண்டு என் பொண்ணு உயிர் இழக்க மாட்டா. நாளைக்கு வரவங்கிட்ட பேசுறது உபயோகம் இல்ல கிரி. அதிர்ந்த கரண், எதுக்கு ராவணா அப்படி சொல்ற? அவன்கிட்ட பேசினா கண்டிப்பா ஏதாவது வழி கிடைக்கும்ல என்றான் நம்பிக்கையாக. இல்ல கரண், கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேஸ் நானும் கேள்விப்பட்டிருக்கேன். கரண் கிரியை பார்க்க அவன் மேலும் தொடர்ந்தான். பணம் தான் இலக்கியாவோட குறி. தனியா நிக்கிற குழந்தைய கடத்தி இதயத்துல பிக்ஸ் பண்ணிடுவா. பெத்தவங்க பணம் கொடுத்தாலும் எங்க மாட்டிப்போமோன்னு பயந்து அந்த குழந்தைங்களை துடி துடிக்க கொன்னுடுவா. அப்படியே அவ மிரட்டலுக்கு பயப்படாம அந்த சிப்பை ரிமூவ் பண்ண நினைச்சாலும் அந்த குழந்தை இறந்துரும். போலீஸுக்கு நிறைய குழப்பம். இது வரைக்கும் யாரு எங்க இருந்து பண்றாங்கன்னு எதையும் கண்டுபிடிக்க முடியல. என்கிட்ட ஒருத்தவங்க இந்த கேஸ் பத்தி தெளிவா சொன்னாங்க. நமக்கு பாஸ்வேர்ட் முக்கியம் என தீர்க்கமாக கூறினான் கிரி. ராவணனை பார்த்த கரண், உனக்கு எப்படி தெரியும் ராவணா? சுந்தர் சொன்ன பொண்ணு என்னுடைய பிசினஸ் பார்ட்னர் பொண்ணுதான். அது ஒரு ரீசெண்டா நடந்தது. அப்ப நம்ம குடும்பத்துல நடந்த குழப்பத்துல என்னால எதுலயும் ஒழுங்கா கவனத்தை செலுத்த முடியல. நாளைக்கு நம்ம அவங்கள மீட் பண்ணுனா இலக்கியா கண்டுபிடிச்சிடுவா. நமக்கு இருக்க ஒரே வழி அவ கூடவே இருந்து கழுத்து இருக்கிறது. சரி, போலீஸ் கிட்ட சொல்லலாமே, இலக்கியா தான் எல்லாத்துக்கும் காரணம்னு. ராவணன் கிரி இருவரும் கரணை பாவமாக பார்த்தனர். கரணை தன் பக்கம் திருப்பிய ராவணன், அப்பவும் நம்ம பாப்பா உயிருக்கு தான் ஆபத்து. அது மட்டும் இல்லாம இலக்கியாவுக்கு தண்டனை ஏன் கையால கிடைக்கணும். வன்மையாக கூறியவன் வார்த்தைகளில் உள்ள உஷ்ணம் கரணை சுட்டது.
கிரி, நீ இலக்கியா வீட்டுக்கு அனுப்பியிருக்க பொண்ணுகிட்ட நான் பேசணும் என்றவனை கிரி அதிர்ச்சியாக பார்த்தான். இவனுக்கு எப்படி தெரிந்தது என. கிரி போனை வாங்கி அல்லி எண்ணுக்கு அழைக்க இவர்களை நல்ல நேரம் அல்லி வெளியே உலாவிக் கொண்டிருந்தாள். கிரி என்னை கண்டதும் அழைப்பை ஏற்றவள் காதலனிடம் பேசுவது போல் சிரித்து சிரித்து பேச துவங்கினாள். இலக்கியாவுக்கு சந்தேகம் வரக்கூடாது என்று. சொல்லு, என்ன இந்த நேரத்துல போன் பண்ணிருக்க கிரி? அல்லி, நான் கிரி இல்ல, ராவணன். கம்பீரமாக கேட்ட குரலில் ஒரு நொடி மெய் சிலிர்த்து போனாள் அல்லி. சொல்லுங்க ராவணன், நான் என்ன உதவி பண்ணணும்? ராவணன் சுருக்கமாக குழந்தையின் நிலையை கூறியவன், அவகிட்ட லேப்டாப், போன் இது மாதிரி எல்லார் முன்னாடியும் பயன்படுத்தாத ஏதாவது ஒரு பொருள் இருந்தா அதுலதான் பாஸ்வேர்டு இருக்கும். உன்னுடைய நம்பருக்கு என் பொண்ணு இதயத்துல இருக்க சிப்போட நம்பர்ஸ் அனுப்புறேன், அதுக்கான பாஸ்வேர்ட் வேணும். அதுவும் நீ இருக்க இடத்துல இருந்தபடி. உனக்கு அதிகமான டைம் இல்ல அல்லி, 2 நாள் தான் டைம். 3வது நாள் என் பொண்ணை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வந்துருவா. சரியா 9 மணிக்கு குழந்தைக்கு சர்ஜரி நடக்கணும் என்றான் கட்டளையாக. அல்லி பேச்சில் திமிர் கூடியது. மிஸ்டர் ராவணன், இந்த அல்லி யாருக்கும் பயப்பட மாட்டா. நீங்க சொல்ற டைம்குள்ள எடுக்க வாய்ப்பே இல்ல. நான் அந்த 2 நாள் இலக்கியா நம்பிக்கைய சேர்க்கறதுக்கு 1% கூட வாய்ப்பு கிடையாது என்று அவளும் கராராக கூறினாள். நீ சாக போர்வை கிட்ட நம்பிக்கையை சம்பாதிச்சு மாப்பிள்ளை எடுக்கவா போற அந்த வீட்டுல என்றான் ஓரக்கண்ணால் கிரியை பார்த்தபடி. ஒரு நம்பிக்கையும் நீ எடுக்க தேவையில்லை. வழக்கமா நீ பண்றது அதான் திருடுறது, அதே செய். இலக்கியா என் சொத்து விவரத்தை நோண்ட ஆரம்பிச்சா என் பொண்ணை காப்பாத்த முடியாது. எனக்கு உன் திறமை மேல நம்பிக்கை இருக்கு. நீ மட்டும் நான் சொன்ன நேரத்துக்குள்ள பாஸ்வேர்டை எடுத்துட்டா உங்க அம்மாவை நான் காப்பாத்தி தரேன். என் அண்ணனால முடியும் என்றான் தீர்மானமாக. அம்மா என்றதும் சரி ராவணன், முடிச்சிடுறேன், நீங்க ரெடியா இருங்க என்றவள் அழைப்பை துண்டித்தாள். அல்லி அம்மாவை பற்றி பேசியதும் கிரி முகம் வானொலியில் ஊற்றிய எண்ணெய் போல் கொதித்துக் கொண்டிருந்தது. கடைசியில் கரணுக்குத்தான் ஒன்றுமே புரியவில்லை. கரண், உனக்கு எல்லாத்தையும் பொறுமையா சொல்றேன். கோபத்தில் முகம் சிவக்க நின்றிருந்த கிரி தோளில் கை போட்டவன், அல்லிய நீயே புரிஞ்சுக்கலனா வேற யார் புரிஞ்சுப்பா சொல்லு. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் என அழைத்துக் கொண்டு சென்றான். அனைத்தும் ராவணன் திட்டப்படி நடந்ததால் நன்மையே. ராவணன் கூறியது போல் இலக்கியாவை வேவு பார்க்க துவங்கினாள் அல்லி. இலக்கியா அதிக நேரம் அறைக்குள் அடைந்து கிடப்பதை கவனித்தவள் அந்த அறைக்குள் எப்படி நுழைவது என்பதை சிந்திக்க துவங்கினாள். வன்மை 24. அல்லி இரவுக்காக காத்திருக்க துவங்கியவள் இலக்கியா தூங்கியதை உறுதி செய்து பூனை போல் மாடிக்குச் சென்றாள். இலக்கியா அறையை சத்தம் வராமல் திறக்க பார்க்க உள்ளே தாழ் போடப்பட்டிருந்தது. அடச்சே என்று தலையில் அடித்துக் கொண்டவள் சாவி ஓட்டை வழியே பார்க்க நினைத்து குனிய இலக்கியா தெளிவாக அதையும் அடைத்து வைத்திருந்தாள். இவ என்ன நம்மளை விட கேடியா இருக்கா, இவ அறிவுல ஆணி அடிச்சு வைக்கணும் என்று நினைத்தவள் வேறு வழி தேடி பக்கத்து அறைக்குள் நுழைந்தாள். அந்த அறை வழியாகவும் இலக்கியா தங்கியிருந்த அறைக்குள் போக முடியாது. இப்போது இலக்கியா தங்கியிருக்கும் அறை ராவணன் சைத்துக்காக உருவாக்கப்பட்டது. அதனால் முழுவதும் கண்ணாடியால் மூடப்பட்டு ராவணனுக்கு பிடித்தது போல் தயார் செய்திருந்தார் பூவரசு. இன்று அதுவே இவர்களுக்கு எதிராக திரும்பியது. இரவு அறைக்குள் சென்றால் காலைதான் இலக்கியா வெளியே வருவாள் என்பதால் அல்லி வீட்டை சுற்றி ஓடினாள். இலக்கியா அறைக்கு கீழே நின்றவள் உள்ளே போக வழி தேட அனைத்தும் அடைக்கப்பட்டிருந்தது. அந்த கண்ணாடிகளை உடைக்க முடியாது என்பது நன்கு தெரியும். பூவரசு மேல் கோபம் அலையென அமைதியாக வீட்டிற்குள் சென்று படுத்துக் கொண்டாள். ராவணன் வீட்டில் அனைவரும் ஒன்றாக தரையில் அமர்ந்து சாப்பிட துவங்கினர். ஆடம்பரம் இல்லாத எளிய உணவு, அதிலேயே அனைவருக்கும் நிறைவாக இருந்தது. வகை வகையாக சாப்பிட்ட காலங்களை விட மற்றவருக்கு வேண்டுமே என யோசித்து சாப்பாட்டை வீணாக்காமல் சாப்பிடுவது தனி சுகமாக இருந்தது. ராவணன் மகளுக்கு ஊட்டிக்கொண்டே மனைவியை ஓரக்கண்ணில் பார்த்தான். அவளுக்கு இதுவரை ஊட்டி விட்டது கிடையாது. அவள்தான் எப்போதும் ராவணனுக்கு ஊட்டி விடுவாள். மகளுக்கு சாதத்தை வைத்து பொரியலில் இருந்த கருவேப்பிலை மிளகாய் தனித்தனியாக எடுத்துக் கொண்டிருந்தாள். ராவணனை கவனிக்காமல் அவரவர் ஜோடியாக அமர்ந்து சந்தோஷமாக பேசியபடி சாப்பிட்டனர். ஒன்றாக ஹாலில் தான் தூக்கம். ஒரு அறை இருந்தாலும் அதில் யாரும் படுப்பதில்லை. துணி மாற்றிக்கொள்ள மட்டும்தான் அந்த அறை பயன்படும். பாய் மட்டும் அனைவரும் வந்ததும் கிரி வாங்கி வந்து விட்டான். மேனகா பாய் விரிக்க ஜனனி வாட்டர் பாட்டிலில் தண்ணீர் கொண்டு வந்து வைத்தாள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலை செய்வதால் யாருக்கும் கடினம் கிடையாது. பேர பிள்ளைகள் மீனாட்சி மடியில் தூங்கிவிட கரண் தேவன் வந்து படுங்க என்று குழந்தைகளை தூங்க அதட்டினார்கள். இருவரும் தங்கள் பிள்ளைகளை தூக்கிக் கொண்டனர். தீரன் மட்டும் பாட்டி கூடவே படுத்துக் கொள்வான். சைத்து, நீயும் படு, எதுக்கு உட்கார்ந்திருக்க? ஒண்ணுல்ல மேனகா, சும்மாதான், நீங்க படுங்க என்றாள். அனைவரின் செயலையும் ஒற்றுமையும் கண்ட ராவணன், மகளை பாயில இறக்கிப்படு, உங்க யாருக்கும் கஷ்டமா இல்லையாமா என்றான். ஜனனி மெலிதாக சிரித்தவள், இல்லனா எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்ல, உண்மையை சொல்லணும்னா இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ராவணன் ஜானுவை விசித்திரமாக பார்த்தான். எந்த அடிப்படை வசதிகளும் இல்லை. இவள் என்ன இப்போதுதான் தான் சந்தோஷமாக இருக்கோம் என்று சொல்கிறாளே என்று பார்க்க, அண்ணா நீங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே கோடீஸ்வர வாழ்க்கை, அதனால சாதாரண வாழ்க்கையை பத்தின அறிவும் அனுபவமும் கிடைக்கல. நாங்க யாரும் அப்படி கிடையாதுல, ரொம்ப அடிமட்டத்துல இருந்து வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்தவங்க. இங்க இருக்க எல்லாருக்கும் சாதாரண வாழ்க்கையை பத்தி தெரியும், உங்களையும் கரண் அண்ணாவை தவிர. கரண் பிறந்தது பணக்கார குடும்பமா இருந்தாலும் பிறப்புல இருந்து சுத்தமான மனசு, அதனால இடத்த பார்க்காம மனுஷங்க மனசை பார்க்க கூடியவரு. இங்கதான் ஒன்னா ஒத்துமையா இருக்கும். பெரிய வீட்டுக்கு போனா தனித்தனி வாழ்க்கை மாதிரிதான் உண்மையான சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை. இப்படி சிரிச்சு பேசிக்கிட்டே தூங்க முடியாதுல. காலையில ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து சந்தோஷப்பட்டுக்க முடியாது. எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும், எங்களுக்கு தெரியும். ஆனா நீங்களும் இந்த வாழ்க்கைக்கு ஒத்து போறதா எங்க எல்லாருக்கும் அதிர்ச்சியை தருது என்றவள் தன் கணவன் அருகில் அவன் கையில் படுத்துக் கொண்டாள். மேனகாவும் கரண் நெஞ்சில் முட்டியபடி படுத்துக்கொள்ள மீனாட்சி விளக்கை அணைத்து வர பேரன் அருகில் படுத்துக் கொண்டார். இறுதியாக ராவணன் படுத்தவன் கையால் மனைவியை துளாவினான் இருளில். மனைவி கைக்கு அகப்பட்டதும் அவளை இழுத்து நெஞ்சில் போட்டுக் கொண்டவன் சத்தம் வராமல் மெல்லிய முத்தமிட்டான் நெற்றியில். ராவணனுக்கு புது அனுபவமாக இருந்தாலும் மனதுக்கு நெருக்கமாக தோன்றியது. முன்பு அனைவரும் மாளிகையில் ஒன்றாக இருந்தபோது கூட இப்படி ஒரு நெருக்கம் ஏற்பட்டது கிடையாது. இந்த குட்டி வீட்டில் சொல்ல முடியாத பிணைப்பு உண்டானது. உறவுகளின் முக்கியத்துவம் புரிந்தது. குடும்பம் என்பது தானும் சைத்துவும் மட்டும்தான் என நினைத்திருந்தவனுக்கு உண்மையான குடும்பத்துக்கான அர்த்தத்தை இந்த வீடு விளக்கியது. இதில் கிரு மட்டுமே தனியாள். அவனுக்கு மனதின் ஓரம் உள்ள வலியை யாரிடமும் கூறியது கிடையாது. இந்த வீட்டை எவ்வளவு ஆசையாக கட்டினானோ அவ்வளவு வெறுத்தும் போனான். ராவணன் குடும்பம் இவ்வீட்டிற்குள் நுழைந்ததும் பட்டு போன மரம் உயிர் பெற்றது போன்ற உணர்வு கிரிக்கு. இவர்கள் வந்து பிறகு படுத்ததுதான் உருகி போனான். இவர்கள் அனைவரும் நிம்மதியாக உறங்க அல்லி தூக்கத்தை தொலைத்துவிட்டு பேய் போல் சுற்றி கொண்டிருந்தாள். அவ்வளவு நம்பிக்கை இருக்கு, கட்டாயம் கண்டுபிடிக்க முடியும் என.
தூங்காமல் அமர்ந்திருந்தவள் கண்ணில் சிக்கியது நள்ளிரவு 2 மணி போல் இலக்கியா அறையில் விளக்கு எரிந்தது. அவள் கீழே வருவாளோ என எதிர்பார்த்து கொண்டிருந்த இலக்கியா கீழே இறங்கவும் இல்லை, அறை கதவை திறக்கவும் இல்லை. 1 மணி நேரம் எரிந்த விளக்கு திடீரென்று நின்று போனது. அதன் பிறகு எரியவில்லை. ராவணன் வருவான்.